Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்கள். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவன் தன் முதற்பேறான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். இப்போ யோசேப்பு நித்திரையிலேருந்து எழும்புறாரு. இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த பெண்ணை அநியாயமாக குற்றம் சாட்டல. இது உண்மையாலுமே கடவுளோட செயல். அந்த ஏசாயாவில் உள்ள தீர்க்க தரிசனத்தை கண்டிப்பாக ஆண்டவர் யோசேப்புக்கு புரிய வச்சிருப்பார். அதன்படி தான் நடக்குதுன்னு அவர் மரியாளை முழு மனதுடன் கூட்டி கொண்டு போகிறார். இப்போ இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமும். இம்மானுவேல் அப்படின்னா இயேசு மரியாளின் வயிற்றில் கர்ப்பமாக வருவதற்கு முன்னாடியே எங்கே இருந்தார்னா, முதன் முதலில் அகில உலகத்தை படைக்கும் போதும் அவர் மூலமாக தான் படைச்சார். திருத்துவம் இல்லாமல் தெய்வ செயல்பாடு எதுவுமே கிடையாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக கடவுள் இணைந்து தான் இந்த உலகத்தை படைச்சாங்க. முதல் மனிதன் ஆதாமை படைச்சாங்க. ஆதி முதற்கொண்டு இயேசு இருக்கிறார். அந்த யெகோவா கடவுள் தான் மனிதனாக அந்த பூமிக்கு வந்தார். இப்போ மனிதனுடைய சதை எலும்பு வழியாக மனுஷருடைய எல்லா உணர்வுகளுக்கும் மத்தியிலும் சர்வ வல்லமையுள்ள கடவுள் இந்த பூமிக்கு வந்தார். அந்த 33 வருஷம் கடவுள் மாமிசமாக மனிதர்களுக்குள்ளே இருந்தார். இப்போ ஆவியாக நம் எல்லாரோடையும் கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவர் இப்போ நம்மோடு இருக்கிறார். அன்று இயேசு ஃபிசிக்கலாக ஒரு இடத்துல தான் இருக்க முடிஞ்சது. இன்றைக்கு ஸ்பிரிட்டில், ஹோலி ஸ்பிரிட்டாக, திருத்துவத்தின் மூன்றாம் நபராக பரிசுத்தாவினர் மூலமாக அவர் எல்லா மனிதர்களுடன் தொடர்பு கொண்டு எல்லாரோடும் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்ற வார்த்தை எவ்வளோ ஒரு உன்னதமான வார்த்தை. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம். கர்த்தருடைய கிருபையாலே இந்த மத்தேயு 1ஆம் அதிகாரம் முழுவதும் தியானித்திருக்கிறோம்.
ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே கிருபையா ஆண்டவரே இந்த மத்தேயு 1ஆம் அதிகாரம் முடிவு முழுவதும் ஆண்டவரே தியானிக்க அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டினீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. வேலை கூட ஆண்டவரே இம்மானுவேல், இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம் என்று பார்த்தோம் ஆண்டவரே. இப்போது இருக்க காலகட்டங்களில் நீர் மகிமையாக இருக்கிறீர் ஆண்டவரே. கிறிஸ்துவான ஒரு மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலே பார்க்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அபிஷேகம் பண்ணப்பட்டவர் கிறிஸ்து என்பதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற அர்த்தம் ஆண்டவரே, ஆளுகை செய்கிற என்ற அர்த்தம் ஆண்டவரே. நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்டவரே, ஆளுகை செய்கிறவராக எங்களுக்குள்ளே இருந்து நீரே ஆளுகிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோ உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபையினாலே எங்களை நீ நடத்தி கொண்டிருக்க தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. நீர் அப்படியே ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியை முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.